பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவை பதிவு பண்ணியிருந்தோம். சொட்டு நீரில் உரம் கொடுக்கும்போது வெஞ்சுரியில் முழுசாக வந்து உரம் வந்து போய் சேரல, ஏன்னா ஒரு கேஜ் வந்து குறைஞ்சிருது, அதனால் வந்து வெஞ்சுரி வந்து சரியாக இழுத்துட்டு கடைசி வரல கொண்டு போகலை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாங்க நிறைய விவசாயி. அவங்களுக்கு வந்து டோசேஜ் பம்ப் வந்து பயன்படுத்துங்க, அல்லது ப்ரெஷர் பம்ப் பயன்படுத்துங்க, அல்லது ஹெச்டிபி பம்ப் பயன்படுத்துங்க நம்ம சொல்லியிருந்தோம். இந்த டோசேஜ் பம்ப் நாங்கள் வெளியில் கேட்டோம், அது எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு நிறைய விவசாயிகள் வந்து எங்களை கேட்க ஆரம்பித்தாங்க. அவங்களுக்காக ஒரு சில பம்பு வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம். இந்த பம்பில் எப்படி வரும், எப்படி நம்ம அதை ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த பதிவு பதிவுக்குள்ளே போகலாம். கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் பாக்ஸில் தான் வரும். அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கவரில் ஒரு டியூப்பு, நாலு ஸ்க்ரூ, இந்த மாதிரி ரெண்டு பீஸ் வந்து இருக்கும். ஒரு மோட்டார், அவ்வளோதான். இதுதான் இந்த செட்டப்பு. இந்த ப்ளக்கு வந்து நீங்கள் போட்டுக்கணும். இது வந்து single phase motor, three phase கிடையாது, சிங்கிள் பேஸ் மோட்ரு. ஒரு அறுபது வாட்ஸ் தான் கரண்ட் வந்து எடுக்கும். இந்த டோசிங் பம்பை எப்படி நம்ம வந்து ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போது இந்த ஓஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாக கட் பண்ணிக்கணும். ஒன்று வந்து அடியிலேருந்து உரத்தை இழுக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து அந்த பைப்பில் ஃபிட் பண்ணுறதுக்கு. ரெண்டாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கணும். இதை எப்படி நம்ம செட் பண்ணுறோம், நாலுக்கும் ஒரே முறை தான். இது எப்படி செட் பண்ணுறங்கிறத காமிக்கிறேன். அப்படியே மெதுவாக இதை கழ கழட்டும் போது ரெண்டு பீஸ் இருக்கும், அது விழுகாமல் பத்திரமா கழட்டிக்கணும். புரியுதுங்களா? இதுதான் இந்த ரெண்டு பீஸ், புரியுதுங்களா? இந்த ரெண்டு பீஸையும் பக்கமாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இந்த ஓஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓஸை இதுக்குள்ளே சொருகணும். அடுத்து இந்த பகுதி, இந்த பகுதியை இதுக்குள்ளே சொருகிக்கணும். அடுத்து இந்த ஒரு குமிழ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியை ஓஸுக்குள்ளே சொருகிக்கணும். இப்படி நல்லா டைட்டாக சொருகிட்டு இந்த முனை, இந்த முனை இருக்குது பார்த்தீங்களா, இந்த முனையை இங்கே வச்சு அப்படியே இதை வந்து கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓஸ் வந்து டைட்டாக பிடிச்சிக்கும். இதுதான் முறை, சரிங்களா? இந்த நாலுக்குமே ஒரே முறை தான். இதுக்கும் அதே முறை தான், இதுக்கும் அதே முறை தான், இந்த கீழையும் அதே முறை தான். கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இது அடிப்பகுதி, இது டோசிங் பம்பினுடைய அடிப்பகுதி. இந்த அடிப்பகுதியில் ஒரு ஓஸ் பகுதியை நீங்கள் ஃபிட் பண்ணிக்கணும். அந்த ஓஸ்னுடைய மறுமுனை, மறுமுனையில் இந்த சதுரமாக ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஃபுட்பால் மாதிரி இழுக்கிறது. நம்ம வந்து உரங்கள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இழுக்கிறது. அந்த மறுமுனையில் இந்த ஓஸை ஃபிட் பண்ணிக்கணும். இதனுடைய அடிப்பகுதியில் ஓசை வந்து ஃபிட் பண்ணிக்கிறீங்க. இதனுடைய அடிப்பகுதியில் இதை ஃபிட் பண்ணி இதை வந்து எங்கன்னா உர தொட்டிக்குள், உரம் எங்கே இழுக்கும்ல அந்த இடத்துல நம்ம போட்டுக்கணும். அடுத்து இதனுடைய மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேல் பகுதியில் இதே மாதிரி ஒரு ஓசை நம்ம ஃபிட் பண்ணிக்கணும். அடுத்து இன்னொரு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, இதை ஃபிட் பண்ணது. இந்த பகுதி எங்கே வைக்கணும் அப்படின்னா ஒரு சேடல் பீஸ் போட்டு தண்ணி போகுது பார்த்தீங்களா, தண்ணி போகிற லைன், அதாவது ஃபில்டருக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு சேடல் பீஸ் போட்டு அப்படியே ஒரு திருவர மாதிரி இந்த செட்டப்புக்கு நீங்கள் பண்ணி விட்டுட்டீங்கன்னா போதுமானது. மோட்டரை வந்து ஒரு ப்ளக்கில் கொடுத்து எடுத்து விட்டிங்கன்னா டப்பு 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 டப்புன்னு சவுண்டு வந்துட்டே இருக்கும். இப்போது மேலே ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கீழே ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஓஸ் வந்து ரெண்டாக நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பகுதி வந்து இந்த மேலே இருக்கிறதுல இணைச்சிக்கணும். எப்படி இணைக்கணும்னு காட்டுறேன். இந்த மேலே இருக்கிறது வந்து எங்கே போகணும் அப்படின்னா நம்ம சொட்டு நீர் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போகணும். இப்போ பார்த்தீங்களா இது வந்து லைனு, அதாவது ஃபில்டருக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு சேடல் பீஸ் போட்டு ஒரு சின்ன கேட்டால் வச்சு இந்த பீஸ் வந்து இப்படியே தான் இருக்கும். இப்படி வந்து நம்ம வந்து இது மாதிரி ஒரு மரையிட்ட இது பண்ணி கொடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம ஒரு பீஸை இதோட கனெக்ட் பண்ணி மேலே இருக்கிறது வந்து இங்கே வந்துடணும். எதுனா உரம் கொடுக்குற பகுதிக்கு வந்துடணும். கீழே இருக்குது பார்த்தீங்களா, கீழே இருக்கிறத வந்து எங்கே வரணும் அப்படின்னா நம்ம உரம் எடுக்கிற பகுதி இங்கிருந்தால் உரத்தை எடுக்கும். இது ஒரு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் கனெக்ட் பண்ணணும். இங்கிருந்து உரத்தை இந்த ஃபுட்பால் மூலிமா இழுத்து இங்கே தள்ள ஆரம்பிக்கும். இதில் வெளியே வந்து அவுட்லெட் வரும். அந்த அவுட்லெட் வந்து நம்ம பார்த்திங்கன்னா அந்த பைப்பினுடைய இதில் வந்து நம்ம ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா உரம் வந்து மெதுவாக போயிட்டே இருக்கும். மணிக்கு ஆறுலேருந்து பத்து லிட்டர் வரலும் உரத்தை இது வந்து அப்படியே மெதுவாக தள்ளிட்டே இருக்கும். உங்களுக்கு இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா வெஞ்சுரியில் கொடுத்தோன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இரநூறு லிட்டர் தண்ணியை தள்ளி விட்டுரும். ஆனால் இந்த டோசிங் பம்பில் நம்ம கொடுக்கும்போது எவ்வளவு நேரம் தண்ணி போகுது, பத்து லிட்டர் ஒரு நூறு லிட்டர் ஓட்டிட்டீங்க அப்படின்னா அந்த நூறு லிட்டரை வந்து பத்து மணி நேரமும் தண்ணி போகிற அப்பெல்லாமே உரமாகவே கொடுத்துட்ருக்கும். நீங்கள் சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா போயிட்டே இருக்கும். மடவாய்க்காலில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மடவாய்க்காலுக்குள்ளே வந்து இந்த ஓசை இதை வந்து அப்படியே கழட்டி அந்த மடவாய்க்காலுக்குள்ளே அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே கீழே தள்ளிட்டே போயிட்டு இருக்கும். தண்ணி வாய்க்காலில் போக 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 அப்படியே உரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாய்க்கால் தண்ணியில் போயிட்டு பயிர் ஃபுல்லாகவே பாய்ச்சிக்கும். நம்ம வெஞ்சுரியில் கொடுக்கும்போது உடனே ஒரு அரை மணி நேரத்தில் இழுத்து தள்ளிடும். ஆனால் இது அப்படி இல்லை, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வரலும் உங்களுக்கு போகிற தண்ணியில் ஃபுல்லாகவே உரம் போயிட்டே இருக்கிறனால நல்ல பலன் கொடுக்கும். இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு. இதை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம தேவை அப்படின்னா உங்களுக்கு அனுப்பிச்சுக்கிறோம். இது வந்து அட்ஜஸ்டபிள். உங்களுக்கு வந்து வேகம் குறைவாக வேகம் அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், மாறிக்கும். இப்போ இந்த ப்ளக்கை வந்து நீங்கள் போட்டு விட்டுட்டு இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சுவிட்ச் இருக்குது, பவர் ஆன் சுவிட்சு. இந்த சுவிட்சை வந்து நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா மோட்டரை ஓட ஆரம்பிச்சு. இங்கேயும் நீங்கள் சுவிட்சு போட்டு விடணும். இந்த இடத்துலையும் பவர் ஆன் சுவிட்ச் போட்டிங்கன்னா இங்கே வந்து காமிக்கும் பவர் ஆன். இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ ஸ்பீடு வேணும் அப்படிங்கிறத இது வந்து வால்யூம் மாதிரி தான் இருக்கும். அதை பண்ணிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணியை உரத்தையும் எடுத்து தள்ளிகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து நல்லா வடித்து தான் விடணும். இது வந்து இப்போ சின்ன சின்ன துளைகள் தான் இருக்கும். ரொம்ப அப்படியே ராவாக போட்டிங்கன்னா அந்த மோட்டர் கட்டாயம் இழுக்காது, சுத்தமாக போயிடும். நீங்கள் எந்த அளவுக்கு வேணால் அதுக்கு முன்னாடி நல்லா வடித்து தண்ணியாட்ட கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக இழுத்து தள்ளிடும். இந்த மாதிரி நவீன முறைகளை பயன்படுத்தி விவசாயத்தில் ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.